Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஐந்தாம் பாட்டு மாயனை மன்னு. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயனில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று அருளி செய்கிறார். எம்பெருமான் அகடதிகடனா சாமர்த்தியம் உடையவன். எம்பெருமானை அடைவதற்கு பரத்வ வியூக விபவம் என்று சொல்லக்கூடிய ஐந்து நிலையிலே எம்பெருமானை அடையலாம். அப்படி அடைவதற்கு நமக்கு தகுதிகள் இருக்கின்றதா என்று ஒரு பெரிய எம்பெருமானுடைய கிருபையை பெறுவதற்கு நம்முடைய பாவங்கள் எல்லாம் நம்மளை வந்து நசித்துவிடும் என்று பயந்தார்களாம். அப்படி பயப்படக்கூடாது. ஒரு காரியங்கள் இடையூறு இல்லாமல் நடைபெறுவதற்கு என்ன செய்வார்கள் என்று சொன்னால் விஸ்வக்சேன ஆராதனம் என்று ஒன்று செய்வார்கள். அந்த விஸ்வக்சேன ஆராதனமே தடைபெறாமல் இருப்பதற்கு வேறொரு பூஜை தேவையில்லையே. அதே மாதிரி எம்பெருமானை அடைவதற்கு எம்பெருமானே துணையாக நிற்பான் ஆகினாலே அப்படி அருளி செய்கின்ற பாசுரம் இது. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. இவன் ஒவ்வொரு அவதாரங்களிலும் வடமதுரையிலே விரும்பி வந்து அவதாரம் பண்ணியிருக்கின்றான். வாமனனாக வந்த பொழுதும் அந்த சித்தாசிரமத்திலே வந்து அவதாரம் பண்ணினானாம். சத்துருக்கன் ஆழ்வானும் அவருடைய காலத்திலே இந்த ராஜ்யத்தை இங்கு பரிபாலனம் பண்ணினான் என்று அப்பேற்பட்ட ஒவ்வொரு அவதாரங்களையும் விரும்பி இருக்கக்கூடிய மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. பரிசுத்தமான யமுனையிலே எப்படி என்று சொன்னால் மற்ற நதிகளெல்லாம் எம்பெருமானுடைய பிராட்டியினுடைய பிரிவை எடுத்து உரைக்காத பொழுது அப்படி குற்றம் பண்ணினவாம். ஆனால் யமுனை என்று சொல்லக்கூடிய இந்த நதியானது சாட்சாத் அந்த கம்சனுடைய திருவடி வாரத்திலே கம்சனுடைய வார அடியிலே இருந்தாலும் கூட அப்படி இருந்தும் கூட அவனுக்கு பயப்படாமல் எம்பெருமான் கண்ணனுக்கு வற்றி கொடுத்தது. அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய கோபியர்களெல்லாம் அங்கு குளித்து விளையாடி கண்ணனோடு விளையாடிய பெருமை உடையதாகினாலே தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை. ஆயர்கள் என்று சொல்லக்கூடிய இளையர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு ஒருவனாக இருந்தவனாகினாலே அணிவிளக்கு. ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. பெற்ற வயிறுக்கு பட்டம் கட்டுமா போலே யசோதை என்னதவம் செய்தாள் என்று அனுபவிப்பது போலே யசோதைக்கு பெருமையை தேடி கொடுத்தவனாம். பெற்றதெல்லாம் எம்பெருமானை பெற்று வளர்த்ததெல்லாம் தேவகி பெற்றது தேவகி, வளர்த்தது யசோதையாகினாலே அந்த பெற்ற வயிற்றுக்கு பட்டம் கட்டுவது போலே அமைந்துள்ளது தாமோதரனை. அதாவது எம்பெருமானுடைய திருக்குணங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் எம்பெருமான் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால் தன்னுடைய பெருமையினாலே அந்த தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனா, தாய்க்கு குடல் விளக்கம் செய்து தாமோதரன் என்று சொன்னார். அடியார்களுக்கெல்லாம் எம்பெருமானுடைய அடியார்கள் என்று சொன்னால் நெற்றியிலே திருமணம் இருக்க வேண்டும், அதேபோல் சங்கு சக்கரம் தோளிலே பொறித்திருக்க வேண்டும். அதே எப்படி தாசத்துவத்துக்கு இலட்சணை இருப்பது போலே எம்பெருமான் அடியார்க்கடியான் என்பதை நிரூபிப்பதற்காக தன்னுடைய இடுப்பிலே ஒரு தாம்பு கயிற்றாலே தழும்பு ஏற்பட்டதாம். அவன் கட்டியதனால தழும்பு ஏற்பட்டதானா? இல்லை, கட்டுகிற பொழுது ரொம்ப பக்குவமாக தான் கட்டியிருந்தானாம். ஆனால் இவன் வேண்டுமென்றே அதை தேய்த்து தேய்த்து ஒரு தழும்பை ஏற்படுத்தி கொண்டானாம். ஆசிரித பரதந்திரன் என்று உலகுக்கு காட்டுவதற்காகவே தன்னை தாம்பு கயிற்றாலே கட்டின பொழுது அதை உரசி தழும்பு ஏற்றி கொண்டவன் ஆகினாலே பத்துடைய அடியவர்க்கு எளியவன், பிறர்களுக்கு அரிய வித்தகன், மரர்மகள் விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள் என்று கூறினார்கள். ஆகினாலே தாமோதரனை என்று அனுபவிக்கின்றார்கள். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது. அப்பேற்பட்ட எம்பெருமானிடத்திலே நாம் தூய்மையாக வர வேண்டும் என்று சொன்னால் பிரதிப்பிரயோஜனம் கருதாமல், எப்படி குகன் வந்தானோ எப்படி விபீஷணன் வந்தானோ அந்த மாதிரி எந்த பயனும் கருதாமல் வந்தோம் என்று சொன்னால் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது. மலரை தூவ வேண்டும். என்ன மலர் என்றால் எந்த மலராக இருந்தாலும் சரி, அதாவது கண்டங்கத்திரி பூ ஆகாது என்று சொல்லுகிறார்களே என்றால் கண்டங்கத்திரி பூவில் இருக்கக்கூடிய முள் அடியார்கள் கையிலே குத்திவிடும் ஆகினாலே அதை வேண்டாம் என்றானே தவிர எம்பெருமானுக்கு எல்லா மலர்களும் பிடித்தது. அதை கட்டி சூட்டி ஆனந்தப்படுவதை காட்டிலும் முடியாதவர்கள் தூவினால் போதும். தூமலர் தூவி தொழுது அப்படி செய்து அவனுடைய திருவடிவாரத்திலே சரணாகதி பண்ணினோம் என்று சொன்னால் வாயினால் பாட வேணும். அதுக்கு வாய் படித்த பயனை நீ பாடினால் போதும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, எம்பெருமானுடைய திருக்குணங்களை நீ சிந்திக்க வேண்டும். ஏன்னா சிந்திப்பே அமையும் கண்டீர்கள் அன்றோ என்றார்கள். அவனை சாட்சாத் எம்பெருமானை தன்னுடைய நெஞ்சிலே வைத்து சிந்தித்தோம் என்று சொன்னால் எம்பெருமான் ஆனந்தப்படுவானாம். எனவே தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயனில் தூசாகும். நாம் முன்னை வினை என்று சொல்லக்கூடிய பாவங்களெல்லாம் போய்விடுமாம். அதே மாதிரி புகுதருவான் என்று பின்னால் நாம் செய்ததனாலே வரக்கூடிய பாவங்களையும் தீயினில் தூசு போன்றே எரிகின்ற நெருப்பிலே ஒரு தூசானது படும் என்று சொன்னால் அதை எரிப்பதுமா என்று யோசிக்க வேண்டியதில்லை. அவ்வளவு எப்படி அந்த நெருப்புக்கு சக்தி உண்டோ அதே மாதிரி எம்பெருமானுடைய நாமமானது அப்படியே இவனை ரட்சிக்கக்கூடிய வல்லமை உடையது. இவனுடைய பாவங்களெல்லாம் நிச்சாலே நீயும் வேண்டா நானும் வேண்டா தன்னிடையே போகும் என்று சொன்னார். ஒருவன் பாவம் செய்திருந்தான், அந்த பாவத்தை போக்குவதற்காக எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் எம்பெருமானுடைய திருவடிவாரத்தில் இருந்தால் அவனே அதை போக்குவான் என்பதை ஒரு முரடனிடத்திலே அடிபட்ட ஒரு சாது தான் இருப்பிடம் தெரியாமல் சென்று அந்த நீதிமன்றத்துக்கு பின்பகுதியிலே உட்கார்ந்திருந்தானாம். அப்பொழுது அங்கு பங்கா என்று சொல்லக்கூடிய விசிறியை இழுத்து கொண்டிருக்கக்கூடியவன் அவனிடத்திலே கொடுத்து இழுக்கச் சொல்ல இந்த செய்தியானது எப்படியோ ராஜா, அதாவது நீதிபதிக்கே பங்கா இழுக்கக்கூடியவனைத்தான் நம்முடைய தலைவனாக இருக்கக்கூடிய அந்த முரடன் அடித்து விட்டான் என்று சொல்லி கேள்விப்பட்டு அந்த முரடன் அந்த ரவுடித்தனமாக இருக்கக்கூடியவனிடத்தில் போய் சொன்னார்களாம், நீ அடித்தது யார் தெரியுமா? அந்த நீதிபதிக்கு பங்காக இழுக்கக்கூடியவனாகினாலே நீ அவனிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள், அப்பொழுதுதான் உன்னை வந்து நீதிபதியிடத்திலே கூறி உனக்கு தண்டனை அதிகமாக பெறாமல் செய்விப்பான் என்று சொல்லி அந்த அவனுடைய அவனுடைய தொண்டன் சொன்னானாம். உடனே அந்த ரவுடியாக இருக்கக்கூடிய பெரிய முரடன் நேராக வந்து இந்த சாதுவனுடைய காலில் விழுந்தானாம், என்னை மன்னித்து விடு என்று. இதற்காக அந்த சாது எந்த முயற்சியும் செய்யாமல் அவன் பற்றி இருந்த ஒரே இடம் நீதிபதியினுடைய ஸ்தலம் ஆகினாலே நாம் எம்பெருமானுடைய திருவடியை பற்றி அவனுடைய திருவடியை தொழுதோம் என்று சொன்னால் இந்த பாவங்களெல்லாம் நம்மிடத்தில் வந்து ஒட்டாது. ஏன் என்று கேட்டால் அது அத்தனையும் எம்பெருமானுடைய நிக்கிரகத்துக்கு அனுக்கிரகத்துக்கு செய்கிற பொழுது நிக்கிரகத்தை தானே அழித்துவிடும். எப்படி ராவண கும்பகர்ணாதிகளெல்லாம் ஒழித்து அந்த பிரகலாதனுக்கு இரணியனை ஒழித்து பிரகலாதனுக்கு பெருமை சேர்த்து அவனை ரட்சித்தானோ அந்த மாதிரி நம்மையும் ரட்சிப்பான் ஆகினாலே போய பிழையும் புகுதருவான் நின்றனமும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று அருளி செய்கின்றார் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரமானது எம்பெருமானுடைய கிருபையை சொன்னாலே போதும், நாமத்தை சொன்னாலே போதுமா, அவன் தூரஸ்தனானாலும் இது கிட்டி நின்று உதவும், ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாமமில்லை என்று சொன்னார்கள். எனவே அந்த நாமத்தை நாம் சொல்லுகிற பொழுது துளி கூட கவலை இல்லாமல் சொல்லலாம். அதே போன்று ஆச்சாரியன் எப்பேற்பட்டவன் என்றால் நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக மாயச் செயலை உடையவன், இரும்பை பொன்னாக்குவார் போலே உள்ளவன், மண்ணு வடமதுரை மைந்தனை. நமக்கெல்லாம் இந்த ஆச்சாரியர்கள் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நித்திய சூரிகளாக இருக்கக்கூடியவர்கள் நமக்காக இந்த பூலோகத்திலே வந்து பண்ணி வடமதுரை மைந்தனாக இருக்கக்கூடிய அந்த ஆச்சாரியர்கள் அவர்களுடைய திருவடிவாரத்திலே சென்று அவர்களுடைய தூய பெருநீராக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை உண்டோம் என்று சொன்னால் இவர்கள் யார் என்றால் யமுனை துறைவன்கிறார். ஆள வந்தார் தொடங்கி வந்த அத்தனை பேரும் ஆள வந்தார் உய்ய கொண்டார் மணக்கால் நம்பி அப்படியே வருகிற பொழுது சுவாமி எம்பெருமானார் அதோடு மணவாள மாமுனிகள் வரக்கூடியது. இந்த இத்தனைக்கும் யார் என்று சொன்னால் இவர்களெல்லாம் ஆயர்குலத்திலே தோன்றி அணிவிளக்காக கூறக்கூடியவர்கள். ஆயர்கள் என்று சொன்னால் இடக்கை வலக்கை தெரியாது, அவர்கள் பசுமாடு மேய்ப்பது தவிர அவர்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. அதே போன்று நம் சம்சாரிகளாக இருக்கக்கூடிய நம் போன்றவர்களும் எம்பெருமானை அடைந்து மோட்சம் பெற வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் உண்டியே உடையே உகந்து ஓடக்கூடியவர்களாக இருக்க நம்மளை ரட்சிப்பதற்காக, அதாவது ஆயர்குலத்தினை தோன்றும் அணிவிளக்காய் வந்தவர்கள் ஆகினாலே தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். தாய் என்று சொன்னால் அந்த திருமந்திரம் துவயம் சரமஸ்லோகம் இந்த மந்திரங்களையெல்லாம் விளக்கம் செய்து அதனுடைய சொரூபத்தை உணர்ந்து முழு முழுக்க பெரிய பிராட்டியாடு கூடி இருக்கக்கூடிய பெருமாளை தஞ்சமாக பற்றினோம் என்று சொன்னால் நம்முடைய சரணவு சரணம் பிரபத்தியே என்று சொல்லி நம்முடைய பாவங்களெல்லாம் போக வல்லவனாகினாலே திருமந்திரத்தாலும் துயத்தாலும் விளக்கம் சொல்லி நம்மளை அவனுடைய உறவை காட்டி கொடுத்தவர்களாகினாலே குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாமோதரன் என்று சொன்னால் கயிற்றிலா கட்டப்பட்டவர்கள். ஆச்சாரியர்களும் எட்டினாய் இரண்டு என்று சொல்லக்கூடிய பக்தியினாலே நம்மையெல்லாம் கட்டக்கூடிய வல்லமை உடையவனாகினாலே தூயோமாய் வந்து ஆச்சாரியனிடத்தில் செல்லுகிற பொழுது நீர் நமது என்றிவை வேர் முதல் மாய்த்து என்றார்கள். அடியேன் ராமானுஜதாசன் என்று சொல்லி அவருடைய திருவடிவாரத்தை தூமலர் தூவி தொழுதோம் என்று சொல்லி அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தையே கொண்டு எப்படி எம்பெருமானாருடைய சம்பந்திகளுக்கும் மேல் வீடு தர வேண்டும் என்று எம்பெருமானார் கேட்டு பெற்றார். எங்கே? ஸ்ரீரங்கத்திலே பெரிய பிராட்டியாரோடு கூடியிருக்கக்கூடிய நம்பெருமானிடத்திலே. அப்படி நமக்காக அவர் செய்திருப்பதனாலே போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயிலில் தூசாகும் செப்பு என்று அருளி செய்தார்கள். நாம் செய்த பாவங்களெல்லாம் முன்னை வினை பின்னை வினை பிராப்தம் என்று மூன்று வகையான வினைத்தொகை அனைத்தும் யானே என்னை அடைந்தவருக்கு கழிப்பன் என்னும் அரங்கர் எதிராஜா நீயிட்ட வழக்கன்றோ சொல்லா என்று சொன்னார்கள். ஆயினாலே ராமானுஜ சம்பந்தமே நமக்கு உத்தாரமாக சொல்லி அந்த ராமானுஜ நாமம் சொல்லுவதே போய விளையும் புகுதருவதையும் வெல்லக்கூடிய நாமமாகினாலே நான்கு எழுத்தாய் இருக்கக்கூடிய ராமானுஜாய நமவென்று இரவும் பகலும் சிந்தித்து ராமாறு இருப்போம் என்று சொன்னால் நமக்கு எம்பெருமானுடைய திருவருள் தப்பாது கிட்டும் என்று நிறைவு செய்து கொள்வோம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சூடிக்கெடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.